இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நல்ல பதிவானது உங்கள் கைகளுக்கு வந்து சேரும்படி இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. நான் போடுகின்ற அத்தனை பதிவுகளும் உங்கள் வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த நம்பிக்கையின் மூலமாகத்தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். அதே போல் நீங்களும் எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறது என்னென்னா, எனக்கு இது 100% பொருத்தமாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நடக்கிறதுனால ஏதோ ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் விளக்கமாக எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க. அதனால தான் என்னாலேயும் முடிந்தது எளிமையாக உங்களுக்கு நான் தரக்கூடியதாக இந்த பதிவுகள் இருந்துக்கிட்டு இருக்கு. இறைவன் அருளால் இந்த பதிவுகளின் மூலமாக ஏதோ ஒரு மாற்றம், சிறிய மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் அதுவே எனக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்துங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த பதிவு உங்களுக்கு உங்கள் வீட்டு தோழியாக இருந்து உங்கள் வீட்டுக்கே வந்து நான் சொல்லக்கூடியதாக இந்த பதிவின் மூலமாக நான் சொல்கிறேங்க. மிதுன ராசிக்கு நாம் இப்போ இந்த பதிவை நாம் பார்க்க போகிறோம். வரக்கூடிய காலங்களில் மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, இது நாள் வரையிலும் வாழ்ந்த வாழ்க்கையில் நாம் தெரியாத செய்த தவறுகள், நமக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம், சில விஷயங்கள் நமக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், அதனால் நம்ம தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாறி இருப்பீங்க. இதில் இருந்தெல்லாம் இனி விடுபடக்கூடிய காலங்களாக உங்களுக்கு மாறணுங்க. ஓரளவுக்கு என்னால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு நான் இதன் மூலமாக சில விஷயங்களை சொல்லும் பொழுது அது உங்கள் வாழ்க்கைக்கு கரெக்டாக கனெக்ட் ஆகும் பொழுது சரியான அமைப்பு ஏற்பட்டுருங்க. ஏன்னா நான் பொது பலனாக தான் இப்போ உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். பொது பலனாக சொல்லும் பொழுது 90% சரியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். 10% எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்தி எப்படி இருக்கோ அதன்படி செயல்படக்கூடியதாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது 90% உங்களுக்கு முழுமையாக ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு சரியான அமைப்புக்கு கொண்டு போகக்கூடியதாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம மிதுன ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்கள் எதையாவது செய்து நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணுன்றதுக்காக பலவித முயற்சிகளை செய்துக்கிட்டே இருப்பாங்க. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் ஒரு இடத்துல அமைதியாக இருக்க மாட்டாங்க. அதே போல் அப்படி அமைதியாக இருந்தாலும் சிந்தனை மட்டும் பாருங்கள், அவங்க எப்படி செயல்படணும், எதை மாதிரி இருக்கணுன்ற எண்ணங்களோடு செயல்படக்கூடியவர்கள் தான் மிதுன ராசி. அதே போல் நிறைய மிதுன ராசிக்காரர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அவங்க வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா மிதுன ராசி கடல் கடந்து சென்று நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, தொழிலுக்கு போகிறீங்கன்னா அது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகத்தான் மிதுன ராசிக்கு பொதுவாகவே இருக்குதுங்க. இதில் பெரும்பாலானோர் இது நாள் வரையிலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக கடல் கடந்து போய் நீங்கள் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக பல விஷயங்களை சாதிச்சிருப்பீங்க.
அதே போல் அவ்வளவு சீக்கிரம் யாரையும் எளிதில் பகைத்து கொள்ள மாட்டீங்க. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. சிந்திச்சு செயல்படுத்திக்குவீங்க. ஏன்னா அவங்களோட திறமை என்ன, தகுதி என்னன்னு நமக்கு தெரியணுன்றதுக்காகவே கொஞ்சம் பொறுமையாக இருப்பீங்க. அவங்க எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காகவே சில இடங்களில் உங்களோட அமைதி அவ்வளோ அமைதியாக இருக்கும். அது ஒரு புரியாத புதிர் போலத்தான் நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் சரியான அமைப்பு இதனாலேயே ஏற்படாமல் போயிட்டுருக்கும். சில நேரங்களில் உங்கள் அமைதி சில இடங்களில் உங்களுக்கான வெற்றியை சரியாக அமைக்க முடியாமல் போயிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியும் ஒரு சிலர் பார்க்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கான வெற்றியை தேடி தேடி அதில் ஏதோ ஒரு வகையில் கண்டுபிடிச்சவங்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் அது சாதாரணமான விஷயமே கிடையாது. அதுக்காக நிறைய எஃபெக்டை போட வேண்டியது, நிறைய தேடுதல், டைம் சேவிங் இல்லாமல் அதிகமான டைம் விரயம் பண்ணியிருக்கிறது, பொருளாதார ரீதியாக நிறைய விரயங்களை ஏற்படுத்தியிருப்பீங்க. அதெல்லாமே நீங்கள் இது நாள் வரைக்கும் சந்தித்ததுனால தான் கஷ்டம் கஷ்டன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு கடமையை எடுத்துக்கிட்டாங்கன்னா அதிலிருந்து அவ்வளவு சீக்கிரம் பின்வாங்கவே மாட்டீங்க. கொடுத்த வேலையை முழுமையாக முடிக்கணுன்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள் மிதுன ராசி. மனசை போட்டு குழப்பிக்கலாம் மாட்டாங்க. செய்யணுமா வேணாமான்னு முதல்ல யோசித்தாலும் செய்யணும்னு முடிவு எடுத்துட்ட பிறகு யாராலையும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தியாகிகளை போல் செய்யக்கூடியவர்கள் மிதுன ராசி. அதுவும் இந்த குடும்பத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியாக தான் இருக்கும். அதுவும் இந்த பெரியவர்களாக அண்ணனாக பிறந்தாலோ அக்காவாக பிறந்திருந்தாலோ மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய சுமை தாங்க. கூட இருக்கிறவங்க பின்னாடி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்காகவே பெரிய பாடுபடக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. நிறைய விட்டு கொடுப்பீங்க, நிறைய இயல்பாக இருப்பீங்க, எல்லாரையும் அரவணைச்சு போவீங்க. ஆனால் அதே அளவிற்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அவங்களால உங்களுக்கு அந்த அளவுக்கு செய்ய முடியாதுங்க. அவங்க செய்யவும் மாட்டாங்க, செய்யவும் முடியாது. உங்கள் அளவிற்கு தியாகத்தின் மனப்பான்மை கொண்டு யாருமே இருக்க முடியாது. அதனால் எல்லா இடங்கள்லையும் அங்கேயும் நீங்கள் அமைதியாக போகக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கூட முழுமையாக கிடைக்காமல் போகக்கூடிய சூழ்நிலையில தான் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு வரீங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் சின்ன வயசாக இருக்கும் பொழுது ஒரு பிளான் போட்டிருப்பீங்க, வாழ்க்கையை இப்படியெல்லாம் அமைச்சுக்கணும், இதை மாதிரி செய்யணும், நம்ம வாழ்க்கையை பலம் பொருந்தியதாக மாற்றிக்கணும், நமக்கு பிடித்த மாதிரி வாழணும், ஓரளவுக்கு சரியான அமைப்பில் இருக்கணும், மரியாதையாக இருக்கணும்னு நீங்கள் பிளான் போட்டிருக்கலாம். ஆனால் அந்த பிளான்லாம் நடந்துச்சா நல்லா யோசிச்சு பாருங்கள். எதுவுமே செயல்படுத்த முடியாமல் திகச்சு போயிருப்பீங்க. என்ன பண்ணுறது, சரி சூழ்நிலை இப்படி மாத்திருச்சு அப்படின்னு அந்த சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆக தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே ஒசரம் உங்களோட எண்ணங்கள் போல் உங்களால் இது நாள் வரைக்கும் வாழ முடியாமல் இருக்கிறீங்க.
இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, நம் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மிதுன ராசிக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நேரமானது ஒரு அளவுக்கு உங்களுக்கு தலை கோதக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது. உங்களை ஒரு அளவுக்கு நிதானத்தோடு உங்களை சாந்தப்படுத்தி அமைதியாக கொண்டு போகிற சூழ்நிலை தான் நவகிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதுவும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் வந்து சூரிய பகவான் இருப்பது உங்களுக்கு வேலை மற்றும் தொழிலில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குங்க. அதே போல் நஷ்டத்தில் இருந்து கொண்டிருந்த வியாபாரம் கூட இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். ஒன்றுமே இல்லைங்க, வட்டி தாங்க கட்டுறேன். இது நாள் வரைக்கும் எனக்கு வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றமும் இல்லை, தொழிலை விட்டுட்டு போயிடலாமா பார்க்குறேன்றவங்களுக்கு கூட இப்போ தொழிலின் மீது ஒரு ஈடுபாடு வரும். அந்த ஈடுபாடுக்கு அளவுக்கு உங்களுக்கு வருமானமும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பண வரவு இருக்கும். ஏன்னா ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அது சரியான அமைப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மன தைரியம் கிடைக்கும். ஏன்னா மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்க, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சரியான அமைப்பு ஏற்படக்கூடியதாக உங்களுக்கு இருக்குது. அதே போல் புத்திசாலித்தனமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமும் இது வந்திருக்குதுங்க. நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க, சிந்திச்சு செயல்படுவீங்க. முதல் மாதிரி உடனே எடுத்தேன் கவுத்தன்னு எதையும் செய்ய மாட்டீங்க, வாக்குறுதிகளை கொடுக்க மாட்டீங்க. அதுவும் கொடுக்காதீங்கன்னு தான் நானும் சொல்கிறேன். ஒரு சில விஷயங்கள் நம் கைக்கு மீறி நடக்கக்கூடிய அமைப்பாக ஆயிடலாம். நம்ம கொடுத்துட்டு வாக்கு கொடுத்துட்டு அதை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அதுவும் உங்களுக்கு மனபாரமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் மனதளவில் கொஞ்சம் இலகிய மனப்பான்மையோடு இருப்பீங்க. அது உங்களுக்கே குற்ற உணர்வாக மாறிடும். அதனால் முடிந்த வரையிலும் வாக்குறுதிகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் சூரியன் நல்லா இருக்கிறதுனால தொழிலில் எந்த தொழிலாக இருந்தாலும் அங்கே உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த தொழிலில் உங்களுக்கும் ஈடுபாடு ஏற்படும் அதிகமாகவே. ஏன்னா விரக்தின்றது கொஞ்சம் இருந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? என்ன பண்ணாலும் நமக்கான பலன் கிடைக்கலன்றது உங்களுக்கு ஒரு மன வருத்தமாக இருக்கும். அந்த வருத்தங்கள் தீரக்கூடிய சூழ்நிலையினால கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இயல்பாகவே அந்த வேலையின் மீது ஈடுபாடு வந்துடும். அதன் மூலமாக உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இந்த காலம் மாறுதுங்க. அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டில் இருக்காருங்க. அப்போ குரு பகவான் சப்போர்ட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உண்டாகுங்க. திருமணம் நல்லா இருக்கும். அதே போல் குழந்தை பாக்கியமும் ஏற்படும். அதே போல் தொழில் வளர்ச்சியும் இவரும் நல்லா உங்களுக்கு சிறப்பு மிக்கவராக தராருங்க. புதிய தொழில் தொடங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது பொதுவாக பலன்களை நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைங்க, நான் ஏற்கனவே இருக்கிற தொழிலில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் இன்னும் கொஞ்சம் பெருசாக விரிவு பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணக்கூடிய சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குது. அதே போல் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க குரு பலனும் இப்போ நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு அம்சமான, நீங்கள் முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அம்சமான மாற்றம் ஏற்பட்டுடும். உங்கள் வாழ்க்கையில் நிதர்சனமான வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதே அளவிற்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீதும் அதீத நாட்டம் வந்துடும். கோயிலுக்கு போகலான்னு நினைப்பீங்க, போகாமலே தடுத்துட்டே இருந்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா திடுதிப்புன்னு கோவிலுக்கு போவீங்க, ஆன்மீகத்தின் மீது அதீத அன்பு ஏற்படும். தினந்தோறும் கூட போக ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு நேர்மறை எண்ணங்கள், ஆற்றல்கள் வரக்கூடியதாக இருக்கும். அதுவும் மிதுன ராசியை பொறுத்த வரையிலும் காலையில் ஒரு 3 மணிக்கு யாருக்கெல்லாம் விழிப்பு வருதோ நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் யாராவது காதில் வந்து எழுப்பி விடுற மாதிரியோ, ஏதோ ஒன்று சொல்கிறா போலையோ, இல்லை டக்குன்னு ஒரு முழிப்பு வரா மாதிரி இருக்குதுன்னா அவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக ஈர்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக இது இருக்குதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இல்லை நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு முழிப்பு வந்தாலும் எந்திரிச்சிட்டு மறுபடியும் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம படுத்துருவோம். நமக்கு அது புரிதல் இல்லாமல் மறுபடியும் உறங்க ஆரம்பிச்சிருவோம். அதை மாதிரி இல்லாமல் இப்போ இனிமேலாச்சும் பாருங்கள், உங்களுக்கு அதை மாதிரி இருக்குன்னா எனக்கு கமெண்ட்ல போடுங்க. அப்படி மட்டும் உங்களுக்கு 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் ஒரு விழிப்பு வருது, இல்லை யாரோ ஏதோ ஒன்று வந்து உங்கள் காதில் சொல்கிற மாதிரி இருக்குது, அந்த டைம் ஒரு நல்ல கனவு வருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, இறைவனிடமும் உங்கள் மனசுலையும் பேசிக்கிட்டு இருக்கிறதா இப்போ இந்த பிரபஞ்சத்தின் வழியாக, பஞ்சபூதத்தின் வழியாக உங்களுக்கு அது அருள்பாலிக்கக்கூடிய விஷயங்களாக இது மாறுதுங்க. ஏன்னா இதெல்லாம் கனெக்ட் ஆகும், ஒன்னோட ஒன்று தொடர்புடையதாகத்தான் மாறிக்கிட்டு இருக்கு. நல்ல புரிதல் இருந்தால் இப்போ கூட உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு நைட்டு கூட நீங்கள் படுத்து தூங்குறீங்கன்னும் பொழுது வெடிகாலம்புற ஒரு 3 மணிக்கு யாரோ எழுப்புற மாதிரியோ, இல்லை 3:30 மணிக்கு, 4 மணிக்கு அப்படி ஒரு எண்ணங்கள் இருந்தால் உங்களை இந்த பிரபஞ்சமானது ஏற்றுக்கொண்டு விட்டதுன்னு அர்த்தம். உங்களை அது கூட அரவணைச்சு உங்களை ஈர்க்குது. அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. வெளிநாட்டுக்கு போகணுன்னாலும் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் மேற்படிப்பு படிக்கணும்னு எண்ணம் வைக்கக்கூடியவர்களுக்கு மேற்படிப்பு படிப்பீங்க. நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான அமைப்பை இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்களும் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். அதே போல் கட்டத்தில் உங்களுக்கு இதெல்லாம் இல்லைன்னு இருந்தால் கூட, அதாவது நவகிரகங்களில் உங்களுக்கு இந்த மாதிரி இல்லை, உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி பலன் இல்லைன்னா கூட பிரபஞ்சமோ பஞ்சபூதங்களோ உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்கும்.
நம்ம பிறந்த நேரம் சரியே இல்லைன்னா கூட சில விஷயங்கள் நமக்கு நன்மை தருவதற்காக இறைவனால் உருவாக்கப்பட்டது தான் இதெல்லாம். அதனால் இப்படிப்பட்ட காலங்களை நாம் தவறாமல் அந்தபடி செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு பலன்கள் பல மடங்கு இருக்குங்க. உறுதியாக நம்புங்க. நம்பிக்கை வச்சு எல்லா இடத்திலும் மனசை விட்டு பேசுங்க, இறைவனிடம் பேசுங்க, உங்ககிட்டயே நீங்கள் பேசி பாருங்க, மனதார பேசி பாருங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் நிதர்சனமாக ஏற்படும். இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் கிடைச்சாலே போதுமே நமக்கு. இந்த கனெக்ஷன் இருந்தாலே நாம் எல்லா இடத்துலையும் போகிற இடம் ஃபுல்லாக வெற்றி அடைப்பதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுத்துட்ருக்காருன்னு அர்த்தம். அதனால் இப்போ குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்குது. வெளிநாடு போகிறதா இருந்தாலும் இப்போ யோசித்து நல்லபடியாக நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குழந்தை பாக்கியம் இருக்குது, தொழிலில் வளர்ச்சி இருக்குது. இது எல்லாமே சிறப்பான அம்சமாக தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். உங்கள் ராசிநாதன் புதன் பகவானும் உங்களுக்கு பேச்சு ஆற்றலையும் நல்ல ஒரு முடிவு தீர்க்கமாக எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பை தராருங்க. எதை நினைத்தாலும் சரியாக செய்யக்கூடிய காலமாக இப்போ நீங்கள் இதை மாற்றிக்குவீங்க. சாதனை படைக்கக்கூடிய ஆட்களாக மாறுவீங்க. அது எந்த துறையாக இருந்தாலும் உங்களால் அந்த துறையில் வந்து ஜொலிக்க முடியும். அங்கே போய் ஷைன் ஆவீங்க. உங்களை பார்க்கும் பொழுதே ஒரு மரியாதை தோன்றக்கூடிய காலகட்டமாக உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்குறாருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நமக்கு நல்லா இருக்கணும். இரண்டாவது சூரிய பகவான் நமக்கு நல்ல இடத்துல இருந்து பலன் கிடைச்சாலே மற்ற கிரகங்கள் எது சரியில்லைனாலும் நமக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காதுங்க. அதே போல் சூரிய பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குலதெய்வத்தினோட அருள், அதே போல் மூதாதையர்களோட அருள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அவர் சரியாக பார்வை இருந்துச்சுன்னா, சூரியன் சரியில்லைன்னா தான் நமக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சூரியன் சரியாக இருக்குது, சூரிய பகவான் சரியான இடத்துல இருந்து நம்ம ராசியை சரியாக பார்க்கறாருன்னா உடனடியாக உங்களுக்கு எல்லா வித மாற்றமும் ஏற்படும். குலதெய்வத்தோட அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு சூரியனும் உங்கள் ராசிநாதனும் சரியான அமைப்பில் இருப்பது சிறப்புங்க. அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. அடுத்ததாக பார்க்கும் பொழுது சனி பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. அதுவும் வக்கரச்சனியாக இருக்கும் பொழுது சில கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தாய், தந்தை, குழந்தைகள், ஏதோ ஒரு இடத்தில் நீங்கள் சொல்லக்கூடியதை அவங்க வந்து அதை கருத்து வேறுபாடாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம் கேட்கலையே அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குது. அதே போல் ஏதாவது செய்ய போகிறீங்க, ஏதாவது ஒரு முடிவெடுக்க போகிறீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் தடங்கள் வரக்கூடிய காலமாகவும் சனி பகவான் இருக்கார். பார்த்து நிதானமாக இருங்க. சரியான முடிவுகளை புதன் பகவான் மூலமாக நீங்கள் எடுத்துட்டாலும் சனி பகவான் சில நேரங்களில் அவரோட ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியதாக மாறிடும். அந்த டைம் யாரோட பலமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஜெயிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக சுதாரித்து கொண்டு அதன்படி செயல்படுங்க. முடிவுகளை உடனடியாக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில நேரங்களில் அமைதியாக இருந்து முடிவெடுங்க.
ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் காலத்தை நகர்த்த முடியும். அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்தாலும் திடீர் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு பதட்டத்தை கொடுப்பார். அது பெரிய விபத்தாக இல்லைனாலும் சும்மா லைட்டாக யாரோ ஒருத்தவங்க நம்மளை இடிக்க வராங்கனாலே ஒரு பதட்டம் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்கள் மனதை பதட்டமடைய செய்ய வைக்கிறார். மனசுக்குள்ள ஒரு அமைதி இல்லாமல் வைக்கிறாங்க. மிச்சப்படி உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. பண வரவு இருக்குது, அதே அளவுக்கு செலவும் இருக்குது. இருந்தாலும் அது சுப விரய செலவாகத்தான் இருக்குது. பெரிய பாதகங்கள் ஏற்படக்கூடியதாக இல்லைங்க. கேது பகவானை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பண வரவு இருக்குது, நல்லபடியாக பண வரவு இருக்குது. அதே போல் எதிரிகள் தொல்லை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது தொழில் போட்டியோ தொழில் எதிரியாக இருந்தவர்களோ உங்களிடம் இருந்து விலகுவதற்கான காலம் வந்துட்டு இருக்குங்க. உங்களை எப்பயுமே ஒரு எதிர்ப்பாக இருந்துக்கிட்டு உங்களை மூவ்மெண்ட் பண்ண முடியாமல் ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தவர் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த எதிர்ப்புகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு தைரியம் ஏற்படும். டக்குன்னு வேறு சில முடிவுகளை எடுத்து பிஸ்னஸை நல்ல முறைக்கு கொண்டுட்டு போகக்கூடிய காலகட்டத்தை கேது பகவான் மூலம் கிடைக்குதுங்க. அதே போல் அரசாங்கத்திலிருந்து ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தின் மூலமாக வீடு கட்டுவதோ வீடு வாங்குவதோ உங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடியதாகத்தான் இப்போ இருக்குது. அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டமானது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் முன்னேற்றம், பண வரவு அதிகரிக்குது, உடல் நலனில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் மருத்துவ செலவெல்லாம் அதிகமாகிட்டு இருந்தாலும் மருத்துவ செலவெல்லாம் இப்போ குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. என்ன சனி பகவான் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாததுனால ஒன்றும் கிடையாது. சனிக்கிழமை தோறும் என்ன பண்ணுங்கன்னாக்க எள் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. எள்ளு தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றி வச்சுட்டு வாங்க, அதுவே நல்லதுங்க. எள்ளை விட நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றும் பொழுது இன்னும் கூடிய விரைவில் தோஷங்கள் தீர்வதற்கான காலகட்டம் இருக்கு. அதே போல் அபிஷேகத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அது செஞ்சீங்கன்னா இன்னும் நல்ல சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுங்க. கூடிய விரைவில் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். எதெல்லாம் நினச்சி முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அத்தனையும் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குதுங்க.